பாஜக மூத்த தலைவர்களை ஒருத்தரா இருக்கிறவர் தான் சுப்பிரமணியன் சுவாமி. இவர் பாஜகவில் இருந்தாலுமே இப்ப இருக்கிற பாஜக தலைமையை பயங்கரமா விமர்சனம் செய்துட்டு வர்ற ஒருத்தர் தான். தமிழகத்தை சார்ந்தவரா இருந்தாலும் இவர் டெல்லியில போய் செட்டில் ஆகியிருக்காரு. அப்பப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து போற வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. வந்து போகும்போதெல்லாம் பேட்டிங்கிற பேர்ல ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியை இழுத்து விட்டுட்டு போயிருவாரு. அதுவும் தான் கட்சியை சார்ந்தவங்களே வந்து ஏகப்பட்ட குறை சொல்லி அவங்கள போட்டு தாக்குறதுல இவர் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் தான். கட்சியின் தலைமையான பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இப்படி நிறைய முக்கியமான பாஜக தலைகளை சமூக வலைதளங்களையும் யூடியூப் விவாதங்களையும் சுப்பிரமணியன் சுவாமி பயங்கரமா விமர்சனம் செய்துட்டு வராரு. சமீபத்துல சென்னை விமான நிலையம் வந்த சுப்பிரமணியம் சுவாமி மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சிருக்கு. அங்க பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அம்பேத்கர் குறித்து அமித்ஷா சர்ச்சையா பேசினது, ராகுல் காந்தி தள்ளியதுல 2 பாஜக எம்பிக்களோட மண்டை உடைஞ்சதா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்ற கேள்வியை அவர் முன்னாடி வச்சப்ப அதற்கு சுப்பிரமணிய சுவாமி சிரிச்சுக்கிட்டே, நாட்டுல இப்ப வேலையில்லா திண்டாட்டம் தான் ரொம்ப பெருசா இருக்கு. சீனா நம்மோட இடத்த சொந்தமாக்கிக்க நிறைய வேலைகளை பார்த்துட்டு வருது. அதை பத்தி யாருமே பேசுறது இல்ல. இது தலைமையோட தோல்வி. நாடாளுமன்றத்துல அவர் இப்படி பேசினாரு, இவர் அப்படி பேசினாருன்னு சொல்றதை தடுக்கிறதுக்கு கட்சியின் தலைவர்கள் தான் அந்த கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். ஆனா அந்த கட்டுப்பாடு இங்க இல்ல. அதான் பிரச்சனை. ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் இப்போதைக்கு சாத்தியமே இல்லை, அதனால கவலைப்படாதீங்க அப்படின்னு பதில் சொன்னாரு. ஜிஎஸ்டியில கொண்டு வந்த மாற்றம் குறித்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அதுக்கு தான் சுப்பிரமணியன் சாமி ரொம்பவே பொங்கி எழுந்திருக்காரு. ஜிஎஸ்டி முதல்ல அழிக்கணும்பா, முட்டாள்தனமா கொண்டு வந்திருக்காங்க. நிர்மலாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதிகாரிகள் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி முடிச்சு எழுதி கொடுக்கறதான் நிர்மலா சீதாராமன் பேசுவாங்க. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மாரில் சில நாட்களுக்கு முன்னாடி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அந்த கூட்டத்துல ஜிஎஸ்டி வரி குறைப்பு, அதிகரிப்பு இதை பத்தின டிஸ்கஷன் போச்சு. செறிவூட்டப்பட்ட அரிசி மீதான ஜிஎஸ்டி வரி 18% இருந்து 5% குறைக்கவும், பச்சை மிளகு, காஞ்ச மிளகு, உலர் திராட்சைகள் இது வியாபாரிங்க கிட்ட இருந்து வாங்கி அதை விற்கும் போதுதான் வரின்னு முடிவு செய்திருக்காங்க. ஜீன் தெரபி சிகிச்சைக்கு முற்றிலும் ஜிஎஸ்டி வரி விலக்கு கொடுத்திருக்காங்க. முன்கூட்டியே பேக் செய்யப்பட்டோ உப்பு மற்றும் மசாலா கலந்து வழங்கப்படும் பாப்கார்ன்களுக்கு 5% ஜிஎஸ்டி வரி. இதை தவிர்த்து முன்பே பேக் செய்யப்பட்டு லேபிள் ஒட்டப்பட்ட பாப்கார்ன்களுக்கு 12% ஜிஎஸ்டி வரி விதிச்சிருக்காங்க. ஸ்வீட் கேரமல் பாப்கார்ன் போன்ற, அதாவது பாப்கார்னின் இயல்பான சுவையை சர்க்கரை கேரமல் சேர்த்து மாத்தி சுவையை கூட்டி இருந்தாங்கன்னா அந்த வகையான பாப்கார்ன்களுக்கு 18% வரி விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பாப்கார்னுக்கே 5, 12, 18% வரிகள் விதிக்கப்பட்டிருப்பது ரொம்பவே சர்ச்சையானது. பல்வேறு தரப்பினரும் இந்த வகையான ஜிஎஸ்டியை பயங்கரமா விமர்சனம் செய்துட்டு வந்த நிலையில சுப்பிரமணியன் சாமியும் இந்த ஜிஎஸ்டி மேல மிகப்பெரிய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசு இந்த ஜிஎஸ்டியை கைவிட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் விட ஹைலைட், நிர்மலா சீதாராமனுக்கு ஒண்ணுமே தெரியாது, எழுதி கொடுக்கறதா அவங்க படிச்சுட்டு போறாங்க அப்படின்னு அவர் வச்ச அந்த கமெண்ட், இந்த மாதிரியெல்லாம் பொதுவெளியில பேசுறதுக்கு 100% மனசுல தைரியம் வேண்டும். பாஜகவுல இருந்துகிட்டே பாஜக கட்சியை சார்ந்தவர்களை விமர்சனம் பண்ற அந்த கட்ஸ் சுப்பிரமணியன் சுவாமி கிட்ட மட்டும்தான் இருக்கு. அந்த வகையில அவரை மனதார பாராட்டலாம்.